அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நமது காணொலிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய பல சகோதரிகள் தங்களுக்கு திருமணமாகி ஒரு மாதம் முதல் பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டதாகவும், ஆனால் அவர்களுடைய அன்பினை புரிந்து கொள்ளாத ஒரு ஜென்மம் தங்களுக்கு கணவராக வந்துவிட்டதாகவும், தங்களுடைய முழு அன்பையும் புரிந்து கொள்ளாமல் திருமணமாகி புதிதாக ஒரு மாதம் கூட கடக்காமல் இருக்கக்கூடிய சகோதரிகளும், திருமண வாழ்வில் பத்து ஆண்டுகளை கடந்த சகோதரிகளும் சொல்லக்கூடிய ஒரே குறை, எப்பொழுதும் தங்கள் பிறந்த வீட்டு பெண்கள், குறிப்பாக மாமியார், நாத்தனார் மற்றும் கணவரின் தம்பி மனைவி இவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு தங்களை பொதுவெளியிலோ குடும்பத்திலோ அவமானப்படுத்துவதை மட்டுமே முழு குறிக்கோளாக கொண்டவர்கள் கணவராக இருக்கின்றார்கள். இது எங்களுக்கு அதிக மன உளைச்சலை தருகின்றது. நிம்மதியான குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியவில்லை. மிகப்பெரிய மன உளைச்சலில் இருக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். கேட்டவர்களுக்காகவும் இது போன்று வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடிய சகோதரிகளுக்காகவும் இன்றைய காணொலியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் கணவன் உங்கள் சொல் பேச்சை மட்டும் கேட்டு உங்களுடைய குடும்பத்தின் நல்வாழ்விற்கு உதவக்கூடியவராக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், திங்கள் கிழமையில் சித்தயோகம் வரக்கூடிய நாளில் சிவபெருமானை மனதார வழிபாடு செய்துவிட்டு உங்களை நீங்களே மூன்று முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரக்கூடிய நேரத்தில் உங்கள் இரு கைகளையும் கூப்பி தலைக்கு மேல் வைத்துக்கொண்டு இறைவனை மனதார வேண்டி, அதன் பிறகு சிகப்பு நாயுருவி, பொன்னாவரை, உனக்கு கருவூமத்தை, பொன்னாங்கண்ணி இந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் கொடுத்து எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து எடுத்து வந்து தனித்தனியே இடித்து இந்த அனைத்து மூலிகைகளின் சாறுகளையும் ஒவ்வொரு மூலிகையின் சாற்றினையும் சம அளவு என எடுத்து ஒரு கல்வத்தில் ஊற்றி அதனுடன் சுத்தமான குங்குமப்பூ, புனுகு, கோரோசனை, கஸ்தூரி, ஜவ்வாது இவைகளையும் இவற்றுடன் சேர்க்க வேண்டும். சேர்த்த பிறகு சுத்தமான கொம்புத்தேன் சேர்க்க வேண்டும். அதனுடன் காராம்பசுவின் நெய்யும் சிறிதளவு சேர்த்து கல்வத்தில் உங்களுடைய கணவரின் பெயரை சொல்லி எனக்கு நீங்கள் எப்போதும் வசியமாகி இருக்க வேண்டும் என்று இதை மட்டும் தொடர்ந்து மை அரைத்து முடியும் வரை சொல்லிக்கொண்டே அரைக்க வேண்டும். அரைத்து மை தயாராகி வந்த பிறகு உங்களுக்கு சீக்கிரமாக வசியம் கிடைக்க வேண்டுமென்றால் தங்கத்தாலான சிமிழிலோ அல்லது உங்கள் வசதிக்கு ஏற்ப வெள்ளியிலோ இந்த மையினை நீங்கள் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்கள் மீது எந்த விதமான பாசமும் காட்டாமல் பிற பெண்கள், தன்னுடைய வீட்டு பெண்கள் இவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு அலையக்கூடிய கணவரை மனதில் நினைத்து தினமும் காலையில் குளித்து முடித்த பிறகு தீபமேற்றி வழிபாடு செய்து இந்த மையை நீங்கள் நெற்றியில் வைத்தால் போதும். பிற பெண்களுடன் கள்ள உறவில் இருக்கக்கூடிய கணவன், பிறந்த வீட்டு பெண்களின் சொல் பேச்சை கேட்கக்கூடிய கணவன், தம்பி மனைவி அல்லது அண்ணன் மனைவியின் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு நடக்கக்கூடிய கணவன், அல்லது வெளியில் நிறைய பெண்களுடன் பலவிதமான தொடர்பில் இருக்கக்கூடிய கணவன் என யாராக இருந்தாலும் இந்த மையை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பவராகவும் உங்களையே பூனை போல் சுற்றி வருபவராகவும் வாழ்நாள் முழுவதும் நகமும் சதையும் போல அந்யோன்யமாக இருப்பவராகவும் பிறரிடத்தில் உங்களை எக்காரணத்திற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காத கணவராகவும் இருப்பார்கள். இந்த மூலிகைகள் கிடைத்து மை தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்புள்ள சகோதரிகள் பயன்படுத்தி உங்களுடைய கணவனை வசியம் செய்து வைத்துக்கொண்டு குடும்ப வாழ்க்கையை இனிமையாக அனுபவியுங்கள். இந்த மை தயார் செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவு மையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.